50 ஆண்டுகளா அரசியல் பொது வாழ்வுல இருந்த போதும் தனக்குன்னு ஒரு சென்ட் நிலம் கூட வச்சுக்காத ஒருத்தர். 1975ஆம் ஆண்டு எமர்ஜென்சியின் போது மாணவர்களை ஒன்று திரட்டி போராடின முக்கிய தலைவரா அறியப்பட்டு கைதானவர். நார்த்திகரா தன்னை அறிவிச்சு எம்பி, எம்எல்ஏ, மாநில அமைச்சர்னு பல்வேறு பதவிகள் வகிச்சு திறம்பட செயல்பட்ட அரசியல் தலைவர். தனது முன்னோடியான ஃபிடல் காஸ்ட்ரோவை நேரில் சந்திச்சு வாழ்த்து பெற்றவர் அவர்தான் எம்.ஏ.பேபி. மதுரையில நடந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட 24வது அகில இந்திய மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் யார் இந்த எம்.ஏ.பேபி? 1954ஆம் ஆண்டு கேரள மாநிலம் கொல்லத்தில் பிறந்த எம்.ஏ.பேபி எஸ்எஃப்ஐக்கு முன்னோடியாக இருந்த கேரள ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷனில் தனது அரசியல் பணியை தொடங்கினார். 1975வது வருஷம் எஸ்எஃப்ஐ மாணவர் தலைவரான அதே ஆண்டுல அவசர நிலை காலத்தின் போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். 1984ல கேரள cpim மாநில குழு உறுப்பினர். 1986ல 32 வயசுல நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர். 35 வயதுல கட்சியின் மத்திய குழு உறுப்பினர். 2006 2011 வரை VS Achuthanandan அமைச்சரவையில் மாநில பொதுக்கல்வி மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சராக இருந்து பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட காரணமாயிருந்தார். அப்போதும் கடவுள் மறுப்பாளராக இருந்ததால அவருக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் இருந்தது. அதுக்கெல்லாம் துளியும் இடம் கொடுக்காம பல்வேறு சீர்திருத்தங்களை பாட புத்தகங்கள்ல அவர் கொண்டு வந்தார். இசை இலக்கியத்துல மிகுந்த ஆர்வம் கொண்டவராகவும் இருந்தார். 2012வது வருஷத்துல இருந்து அரசியல் தலைமைக்குழு உறுப்பினரா செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில தான் cpim பொதுச் செயலாளரா தோழர் எம்.ஏ.பேபி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். தோழர் EMS நம்பூதிரிபாட்டுக்கு அடுத்தபடியா கேரளால இருந்து எம்.ஏ.பேபி பொதுச் செயலாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்னு பல்வேறு தளங்களில் மக்களோட நேரடி மக்கள் பணியில் இருந்து வந்த எம்.ஏ.பேபி இந்திய இடதுசாரி அரசியல்ல சரியான நேரத்துல முக்கிய பொறுப்புக்கு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். மாநாட்டுல தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா தோழர் எம்.ஏ.பேபி பேசினது இதுதான். மக்களின் அன்றாட வாழ்வாதாரத்திற்கான கோரிக்கை போராட்டங்கள் நடத்துற அதே நேரத்துல இந்துத்துவா, கார்ப்பரேட், மதவாத கூட்டணியையும் மக்கள் முன் அம்பலப்படுத்துவோம்.